ராம்நாடு தொகுதியில் வந்து எம்பி எலெக்ஷனில் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதா?
வணக்கம்ண்ணே. இவன் எனக்கு சத்தியமாக யாருன்னே தெரியாதுண்ணே.
சரி, யாருமே 4 பேருமே தெரியாது.
யாருமே தெரியாதுண்ணே.
உங்களோட கருத்து.
யாருமே தெரியாதுண்ணே.
சரி,
நான் வெளிநாட்டில் இருந்தேன், அதனால் யாருமே தெரியாது.
நீ இருக்கிறது வேஸ்டா, யாருமே தெரியாதுன்னு சொல்ற.
உங்களோட ஆதரவு யாருக்குண்ணே?
ஆதரவு யோசிச்சு பார்ப்போம், யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணே.
இப்போ வரப்போகிற எம்பி எலெக்ஷனில் வந்து ராம்நாடு தொகுதியில் வந்து இவங்கெல்லாம் நிற்கிறாங்க.
சரியா சரியா.
இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதா?
தெரியுது. இது ஏடிஎம்கேக்காரரையா.
ஆ
இவர் யாருன்னு தெரியலை.
சரி.
நல்லா ஊருக்கு மக்களுக்கு நல்லா செய்யவங்களுக்கு நாங்கள் பலாப்பழத்தில் போடணும்னு இருக்கோம்யா.
ம் சரிங்க.
எங்களுக்கு அவர் தான் பிடிச்சவர்.
ஆ
அதனால் அவருக்கே நாங்கள் ஓட்டு போடுவோம்.
சரி, ரொம்ப நன்றி.
என்ன முழுமையார் ஓட்டை தவிர வந்து அவருக்கே ஓட்டு போடுவோம். சரியா, ரொம்ப நன்றியா.
சரி, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கம் ஐயா. இப்போ வந்து ராமநாதபுரம் தொகுதியில் வந்து இந்த 4 பேர் நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம் தெரியுங்க.
யாருங்கய்யா?
பன்னீர்செல்வம், இவர் நவாஸ்கனி, இது தெரியல, இது தெரியல.
ஆ ஆ
இது இவர் நம்ம ரெட்டலை கட்சி.
சரிங்க. உங்கள் சின்னம் தெரியுங்களா?
சின்ன வந்து இவருக்கு பலாப்பழம், இவருக்கு நமக்கு இல்லை, இவருக்கு வந்து ஏணி, ஏணி தான்.
ஆ
இவருக்கு வந்து என்ன சொன்னால், ஆமாம், இருங்க, ரெட்டலை. இந்த அம்மாவுக்கு ஒரு சின்னம் ஏதோ.
சரி, உங்களோட ஆதரவு யாருக்குங்க?
ஆதரவு பெரும்பாலும் பொதுவானது எல்லாமே ஆதரவாக இருக்காங்க. எதுக்குன்னு நம்ம சொல்கிறது எப்படின்னு தெரியல இவ்வளோ.
சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமாம். ஆ.
இப்போ வந்து ராம்நாடு எலெக்ஷனில் வந்து இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இதில் வந்து யார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓபிஎஸ் தாங்க.
மித்தவங்க தெரியுமா?
ஆ தெரியும். ஆனால் ஓபிஎஸ் தான் அந்த ஆதரவு.
அவரோட சின்னம் தெரியுமா?
ஆ பலாப்பழம்.
பலா. சரி, ரொம்ப நன்றிங்க. இப்போ வரப்போகிற எம்பி எலெக்ஷனில் வந்து ராம்நாடு தொகுதியில் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க.
ஆ சொல்லுங்க.
இவங்கெல்லாம் யார் யாருன்னு தெரியுமா?
தெரியுமே,
யார் யாருங்க?
முன்னாள் முதலமைச்சர்
சரி.
இவரை விட்டுருங்க, ரெண்டு மட்டும் சொல்லுவான்.
ஆ ஆ
நவாஸ்கனி. இந்த அம்மா பேர் தெரியலையா, யாருன்னு தெரியல எனக்கு. ஆ அப்படியா, சரி சரி.
தெரியலனா விட்டுருங்க. இவங்க சின்னம் தெரியுங்களா?
இவர் யார்? இவர் ஏடிஎம்கேலையா? சரி சரி, நான் இது மாற்றி நினச்சிட்டேன். ரைட் ரைட்டு, சரி.
இதில் வந்து உங்களோட சின்னம் தெரியுமா? இவங்களோட சின்னம்.
ஆ சின்ன சரியாக தெரியலண்ணே, ஏன்னா
ம்
நீ பேசிய வாத்தியா, எங்கள் வாத்தியார் ஐயா.
பார்த்துக்கலாம். ஏன்னா நல்லவங்களுக்கு ஓட்டை போட்டுருவான் கண்டிப்பாக.
சரி,
ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க.
ஆ.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணே.
இப்போ வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து ராம்நாடு தொகுதியில் வந்து இவங்கெல்லாம் நிற்கிறாங்க.
ஆமாம்,
இதில் வந்து யார் யார் நிற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பேர் தெரியுமா?
ஆ தெரியுண்ணே. இவர் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ், இவர் நவாஸ்கனி, இவர் ஜெயபெருமாள்.
ஆ சரிங்க. ஆ
இவங்க வந்து நாம் தமிழர் வேட்பாளர் நினைக்கிறேன்.
இவங்களோட சின்னம் தெரியுமா?
ஆ தெரியும். ஓபிஎஸ்க்கு வந்து பலாப்பழம், இவருக்கு வந்து நவாஸ்கனிக்கு வந்து ஏணி, ஜெயபெருமாளுக்கு வந்து ரெட்டலை.
சரிங்க. ஆ சரி, உங்களோட ஆதரவு யாருக்குங்க?
எங்களுடைய ஆதரவு வந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான், முன்னாள் முதல்வருக்கு தான்.
சரி, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
வந்து இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, இவங்க மூணு பேர் யாருன்னு தெரியாது. ஓபிஎஸ் மட்டும் தெரியும்.
அவரோட சின்னம் தெரியுமா?
ஆ, பலாப்பழம்.
பலாப்பழம்.
ஆ, இது பலாப்பழத்துக்கு தான்.
உங்களுடைய வாக்கு? சரி, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.